நமஸ்காரம். பரமாச்சாரியால் ஒரு அறுபது வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டில் இதே மாதிரி மழை ரொம்ப பயங்கரமாக நீடிச்சிருக்கிற சமயத்தில் எல்லாரும் பரமாச்சாரியால் பாதுகையில் வந்து எல்லாரும் சரணமடைய, இப்போ பரமாச்சாரியால் ஒரு வேதத்தில் சோமயாகத்தில் ஒரு சின்ன அணுவாக்கம் இருக்குது. அந்த மந்திரத்தை யார் பக்தி ஸ்ரத்தையாக வேதாத்தியனம் பண்ணுறவா யார் பாராயணம் பண்ணுறாளோ, அத்தியனம் பண்ணாதவா அந்த மந்திரத்தை யார் பக்தி ஸ்ரத்தையாக கேட்குறாளோ அந்த இடத்துலேருந்து உடனே மழை நீங்கி கடல்லையோ அதுவா கட காட்லேயோ போய் மழை பொழியும், அந்த இடத்துல மழையுடைய பாதை இருக்காது அப்படின்னு பரமாச்சாரியார் சொல்லி ஒரு மந்திரத்தை பரமாச்சாரியார் யாரையும் ஜபம் பண்ண சொன்னா, அந்த ஜபம் பண்ணின அந்த க்ஷணமே மழைகள் அப்படியே லேசாக குறைஞ்சு எல்லா மழையும் காட்டுலேயோ போய் கடல்லையோ போய் பொழிஞ்சது. அப்போ எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் க்ஷேமம் ஏற்பட்டது அப்படிங்கிறது ஒரு அறுபது எழுபது வருஷம் முன்னாடி நடந்த உண்மையான சரித்திரம். அதனால அந்த மந்திரத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை பக்தி ஸ்ரத்தையை யார் கேட்டுன்னு இருக்காளோ அதுவா ஆற்றுல இங்கே டேப் ரெக்கார்டரில் எப்படி இப்படி ஓடிண்டே இருந்தால் அந்த இடத்துல மழையுடைய பாதை இருக்காது, பகவான் பிரசன்னமாய் நமக்கு அனுகிரகம் பண்ணுவான் அப்படிங்கிறது தான் இதோடைய உண்மையான தாத்பரியம். அந்த மந்திரத்தை இப்போ சொல்கிறேன், எல்லாரும் பக்தி ஸ்ரத்தையாக கேளுங்கள். சமுத்திரங்கச்ச ஸ்வாஹாந்தரிக்ஷங்கச்ச ஸ்வாஹா தேவகம் சவிதாரங்கச்ச ஸ்வாஹா ஹோராத்ரே கச்ச ஸ்வாஹா மித்ராவருணௌ கச்ச ஸ்வாஹா சோமங்கச்ச ஸ்வாஹா யஜ்ஞங்கச்ச ஸ்வாஹா छन्दागुंसि गच्छ स्वाहा द्यावा पृथिवी गच्छ स्वाहा नभो दिव्यं गच्छ स्वाहाग्निं वैश्वानरं गच्छ स्वाहाभ्यस्त्वौषधीभ्यो मनो मेहार्दि यच्छ तनूं त्वचं पुत्रन्नप्तारमशीय श्रुगसितमभिशोचयोऽस्मान् द्वेष्टि यञ्च वयं द्विष्मः धाम्नो धाम्नो राजन्नितो वरुणनो मुञ्च यदापो अग्निया வருணேதி சபாமஹே ததோ வருணனோ முஞ்ச. அற்புதமான அர்த்தம். ஆனால் வருண பகவானை நம்ம வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஆனால் அவருடைய வீரியத்தை நம்ம குறைக்கணும். அவர் நம்ம புண்ணிய பாபத்துக்கு ஈடான பலன் உலகத்தில் தேவதைகள்லாம் நம்ம கொடுப்பா அப்படிங்கிறது தான் நியதி. அந்த ரீதியாக வருண பகவான் ரொம்ப ஆக்ரோஷமாக நம்ம ஊரில் பொழியும் போது அவரை வேண்டாம்னு சொல்லாமல் எங்களுக்கு இதோட ஜலம் போரும், இனிமேல்ட்டு நீங்கள் எதாவது பொழியணும்னு நினைக்கிறேன்னா அதை கடல்லையோ காட்லேயோ பொழிஞ்சிருங்க. ஏன்னா அந்த இடத்த தாங்கிறதுக்கு சக்தி உண்டு, நாட்டில் தாங்கிறதுக்கு சக்தி இல்லை. அப்படிங்கிறதுனால வருண பகவானை நம்ம பிரார்த்தனை பண்ணுறதான மந்திரம். இதை யார் பக்தி ஸ்ரத்தையாக கேட்குறாளோ அங்கே ஜலபாதைகள் இருக்காது. நமஸ்காரம்.